ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஏலியன்ஸ் ஏலியன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏலியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுலக வாசிகள். நம்ம எப்படி பூமியில் வசிக்கிறோமோ அதே மாதிரி பூமியை தவிர வேற ஏதாவது கிரகங்களில் மனிதர்கள் அல்லது மிருகங்கள், ஏதாவது செடி கொடிகள், உயிரினங்கள் வாழ்வதற்கான சூழ்நிலைகள் உண்டா, அங்கு மனிதர்கள் வாழ்கிறார்களா அப்படிங்கிற கோணத்துல தான் இந்த ஏலியன்ஸ் பார்க்கப்படுது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஏலியன்ஸ் அப்படிங்கிற பேரை இன்டர்நெட்லையும் வீடியோஸ்லையும் புக்ஸ்லையும் நிறைய படிச்சிருக்கோம். இதில் என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா நம்ம கண்ணால் பார்த்ததும் இல்லை, தீர விசாரித்ததும் இல்லை. ஜஸ்ட் இதில் எல்லாம் வர்றதை வச்சு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து அமெரிக்காக்காரங்க சொல்கிறத நம்ம கேட்டுட்டு இருக்கோம். சரி, ஏலியன்ஸ்னால் எப்படி இருக்கும் அப்படின்னா ஜென்ரலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மூணு டு நாலு அடி உயரம் இருக்கும். ப்ளஸ் வந்து அவங்க முக்கோண வடிவில் அவங்களோட ஃபேஸ் இருக்கும், உருண்டையான அதாவது முட்டை வடிவிலான கண்கள் இருக்கும். அவங்களோட உடலில் வந்து எந்த உரோமங்கள் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொ உருவகப்படுத்தியிருக்காங்க. உண்மையாகவே ஏலியன்ஸ்னால் இப்படி தான் இருக்கணுமா? அவங்க ஏதாவது நமக்கே தெரியாத ஒரு பூச்சியாக இருக்கலாம், விலங்காக இருக்கலாம், அல்லது அமேசான் கா மாதிரியான காடுகளில் வாழ்கிற ஒரு விலங்காக கூட இருக்கலாம், அல்லது கடல் கடியில் வாழ்கிற ஏதாவது உயிரினமாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ஒரு செல் உயிரினமாக இருக்கலாம், எதுவாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இன்னொரு கூற்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்களான நம்மளே ஏலியன்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ அன்னை பூமி அப்படின்னு சொல்கிற இந்த பூமிக்கு நம்மளே ஏலியன்ஸ் சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உலகத்தில் உயிர்கள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய தியரிஸ் இருக்குது. அந்த தியரியில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா செவ்வாய் கிரகத்தில் வந்து நாலரை மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அங்கே நிறைய தண்ணி இருந்ததாகவும், அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா அது ஒரு விண்கல் மோதி செவ்வாய் கிரகம் முழுவதும் வெடித்து அதில் ஒரு பகுதி வந்து பூமியில் வந்து விழுந்ததாகவும், அங்கிருந்து வந்த உயிரினங்கள் தான் ஃபஸ்ட்டு இந்த பூமிக்கு வந்ததாகவும் அதிலிருந்து தான் நிறைய பல்கி பெருகிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாருமே ஏலியன்ஸ் தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏலியன்ஸ் இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு டிஃபைன் பண்ண முடியாது. இருந்தாலும் வந்து இப்போ ரீசண்டாக என்ன சொல்லிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாமே ரீசண்டாக நிறைய ரேடியோ சிக்னல்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு, இது எல்லாமே வந்து ஏலியன்ஸ் கிட்ட தான் இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் இதற்கான இது உண்மையாவே ஏலியன்ஸ் கிட்ட இருந்துதா வருதா அப்படிங்கறக்கான கன்ஃபார்மான ப்ரூஃப் எதுவும் இல்லை. பட் இது வேற ஏதாவது கிரகங்கள்ல இருந்து வரலாம் அப்படிங்கிற போக்கு கூட இருக்கு. பட் எது எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏலியன்ஸ் அப்படிங்கிறது வேற்று கிரகவாசிகள்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து நம்மளை விட அறிவில் மிகுந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல் ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. சப்போஸ் வந்து ஏலியன்ஸ் வந்து பூமிக்கு வந்தால் நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஹக்கிங்ஸ் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க விஞ்ஞானி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்க நம்மளை விட பல மடங்கு அதாவது புத்திசாலியாக இருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க. அவங்க வந்துட்டா இந்த பூமியை அவங்க ஆள நினைப்பாங்க. அதனால ஏலியன்ஸை நம்ம கான்டாக்ட் பண்ணாமல் இருக்கிற அளவுக்கு நமக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. பட் எது எப்படியா இருந்தாலும் ஏலியன்ஸ் பற்றி ஆராய்ச்சிகள் மட்டும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம்.